பெரிய காட்டுக்குள்ள கரடி ஒண்ணு ஒரு குகையில வாழ்ந்துச்சு. அந்த கரடி சரியான சோம்பேறி. சாப்பிடுறது, தூங்குறது இதை மட்டுமே வேலையா பார்த்துட்டு இருந்துச்சு. கரடி வாழ்ந்துட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு எறும்பு கூட்டம் வாழ்ந்துச்சு. எறும்பு கூட்டம் காட்டுல கிடைக்கிற உணவுகளையும் கரடி சாப்பிடும்போது கீழே சிந்துற சின்ன சின்ன உணவு துணுக்குகளையும் சாப்பிட்டுக்கிட்டு அந்த சாப்பாட்டுல மீதியை எதிர்காலத்துக்கும் சேமிச்சு வச்சுச்சு. கரடியோட சோம்பேறித்தனத்தை பார்த்த எறும்பு தலைவன் கரடிக்கு பாடம் புகட்ட நினைச்சிச்சு. ஒரு நாள் அதிகாலையில எல்லா எறும்புகளையும் கூட்டிட்டு போய் தூங்கிக்கிட்டு இருந்த கரடியை சுத்தி நின்னுச்சு. தன்னோட எறும்பு கூட்டத்தை வச்சு கரடியை கடிக்க வச்சுச்சு. கரடி வலி தாங்க முடியாம தூக்கத்துல இருந்து முழிச்சு பார்த்துச்சு. தன்னை சுத்தி எறும்புகள் இருக்கிறத பார்த்த கரடிக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்ப எறும்பு தலைவன் சொல்லுச்சு, இன்னைக்கு எங்களை தாண்டி நீ வெளியில போக முடியாது, நீ உன்னோட பொந்துல ஏதாவது உணவு இருந்தா அதை நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா உணவு எதையும் சேர்த்து வைக்காத கரடிக்கு எதுவுமே அதோட குகையில இல்ல. கரடி எவ்வளவு கெஞ்சியும் எறும்புகள் கரடிக்கு வழிவிடல. அதனால அன்னைக்கு முழுசும் கரடி பட்டினியா இருந்துச்சு. அன்னைக்கு சாயங்காலம் பட்டினியா இருந்த கரடி கிட்ட எறும்பு தலைவன் சொல்லுச்சு, இன்னைக்கு நீ பட்டினி கிடந்ததுக்கு எங்களை மன்னிச்சிடு, உன் இருப்பிடத்தை விட்டு வெளியே போக முடியாத சூழல் வரலாம், அதுக்கு முன்னாடியே நீ உணவை சேமிச்சு வைக்கணும், நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து கீழே விழுகிற துணுக்குகளை சாப்பிட்டு தான் நாங்க வாழ்றோம், அந்த நன்றிக்காகத்தான் இப்படி நடந்துக்கிட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சு. எறும்பு சொல்லி கொடுத்த பாடம் கரடியை நல்லபடியா மாத்திடுச்சு. அன்னையிலிருந்து தனக்கு தேவையான உணவு மட்டும் தேடாம சேமிச்சு வைக்கிறதுக்கும் சுறுசுறுப்பா உணவு தேடிச்சு அந்த கரடி. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் காட்டுல ஒரு தடவை மிகப்பெரிய மழை பெஞ்சிச்சு. வெளியில போக முடியாத சூழலும் வந்துச்சு. அப்பதான் ஏற்கனவே தான் சேர்த்து வச்சிருந்த உணவை கரடி சாப்பிட பயன்படுத்திக்கிடுச்சு. உணவு மற்றும் சேமிப்பு பத்தி தனக்கு நல்ல புத்தி சொன்ன எறும்பு தலைவனுக்கு கரடி நன்றி சொல்லுச்சு.